மேல ஆம்பளை பட்டுல இருப்பா பாருங்க. ஐயோ, இருப்பாங்கம்மா. எப்படி?
நான் பேச்சு பேசினுக்கிட்டாது ஆம்பளை அவர் கவனிக்கிறாரு பொம்பளையாச்சேன்ட்டு. நீ அடிக்கிறிய, நீ ஃபர்ஸ்ட் அடிச்சிய. ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறிய நீ. என்ன மாதிரி பொம்பளையா இருப்ப நீ? நான் என்ன யார் மாதிரி கேட்கணும்? நான் பொம்பளை என்ன நீ பேசிட்டு கவனம் இருப்பாங்களா? அங்க வந்து சண்டை வாங்கிட்டு வர அவ. போங்க கம்முனு போங்க. பொம்பளை வந்து யாருன்னா சப்போர்ட் பண்ணுவாங்களா? தப்பு எந்த பக்கம் அந்த பக்கம் தான் பேசுவாங்க. வருது ரத்தம். நீ அடிச்சியா? நீ கை நீட்டி அடிக்கிற எடுத்துதான் ஏறி இறங்கிட்டு ஏறி அடிச்சுதான் அவர் பதில். எவ்வளவு நேரம் பொத்துனுப்பாங்க ஆம்பளைங்க பொம்பளை அடிக்கும் போது? ஏறி அதை அடிச்சு இறங்கிட்டா ஏறி அடிச்சா ஏறி அடிச்சா அவதான் தப்பு இல்லாத. ஒரு ஆம்பளை எவ்வளவு தான் கம்முன்னு இருப்பாங்க? பொம்பளைக்காக கம்முன்னு இருப்பாங்க சொல்லு. பொம்பளை வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ஆம்பளைக்கு. பொம்பளைக்கு பொம்பளை தான் பண்ணுவாங்க. நாங்கெல்லாம் பார்த்துன்னு வரோம். தப்பு உன் மேல தான் இருக்குது.